அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது நவம்பர் மாதத்தின் 20ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு நவம்பர் மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் தீரணும், நோய்கள் நீங்கணும், வழக்குகளில் வெற்றி பெறணும், இதுபோல் தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வாராகி அம்மன் முன்னாடி நம்ம கோரிக்கையாக வச்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து அன்னை அதை நிறைவேற்றி தருவாங்க. அந்த கோரிக்கையானது சீக்கிரமாகவே நிறைவேறுவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் 2 வீடியோக்கள் வந்து இந்த கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமிக்காக நான் வந்து போட்டிருக்கிறேன். அதில் 5 செம்பருத்தி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், ஆனால் அதிகப்படியான பலன் தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் வாராகியம்மன் சிலை வச்சுருந்தா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், படம் வச்சுருந்தா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அகல் விளக்கு வச்சுருந்தா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தெல்லாம் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லிட்டேன். ஸோ தொடர்ந்து இதுலேயும் நான் சொல்லும்போது கேட்குற உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும், வீடியோவும் வந்து லென்த்தாக போகும். அதனால் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முந்தைய பதிவில் வந்துட்டு பாருங்கள். அதே போல் இன்னொரு சந்தேகத்திற்கான பதிலையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதை கேட்ட ஒரு சகோதரிக்கு நான் அந்த வீடியோவில் கமெண்ட்லேயே வந்துட்டு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் என் மனசுக்குள்ளே தோணுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. அந்த கேள்விக்கான அந்த பதிலை நம்ம ஒரு வீடியோலேயே சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குவாங்க, பலனடைவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ தான் புதுசாக முதன் முறையாக வந்து வாராகி அம்மன் வழிபாடு செய்யலான்ட்டு விருப்பப்படுறாங்களாம். அதுவும் வீட்டில் வந்து வச்சு வழிபாடு செய்யலான்னு நினைக்கிறேன். முதல் முறையாக வழிபாடு செய்யும்போது தேய்பிறை பஞ்சமியில் வந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாராகி அம்மன் வழிபாடை தேய்பிறை பஞ்சமி நாளில் தொடங்கிறது தான் 100% அதிகப்படியான பலன்களை வந்து தரும். ஏன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம தொடங்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே வந்து தேய தொடங்கும். அதனால் சந்தேகமே இல்லாமல் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தேய்பிறை பஞ்சமி நாளில் முதன் முறையாக வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் 2 விதமான விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கு வாராகி அம்மனுக்கு அணிவிக்க வேண்டிய ஒரு மாலை குறித்தும், விளக்கில் போட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் குறித்தும், சொல்ல போகிறேன். எப்போதுமே வாராகி அன்னைக்கு பஞ்சமி நாளில் 5 சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் ஏற்றணும், அல்லது 5 தனித்தனி அகல் விளக்கு வந்து ஏற்றணும். அடுத்து தேங்காய் தீபம் ஏற்றதா இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஏற்றிக்கலாம். எத்தனை தீபம் ஏற்றினாலும் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து தரும். குறைந்தபட்சம் 5 சுடர் விட்டு தீபம் எரியணும். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்முடைய வாராகி அன்னையானவங்க சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய தாய். அதே போல் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. சரி, இப்படி நீங்கள் எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை மட்டும் ஒரு சிறு துண்டு நீங்கள் ஏதாவது ஒரு விளக்குலையாவது போடுங்க. இப்போ 5 முகம் கொண்ட அகல் விளக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுலேயே வந்து போட்டிங்கனாலும் போதும். தனித்தனியாக 5 அகல் விளக்கு ஏற்றும் போது அதில் ஏதாவது ஒரு விளக்கை நீங்கள் தேர்வு செஞ்சு அதில் வந்து போடலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு அகல் விளக்காவது நெய் தீபமாக வந்து ஏற்றுங்க. அப்படி நெய் வாங்குவதற்கு வசதி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டாவது வந்துட்டு நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. அது அதிகப்படியான பணவரவை உங்களுக்கு தேடி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த விளக்கு நீங்கள் ஏற்றிய பிறகு அதில் போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீக பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த வசம்பு நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் அது இல்லைன்னா கூட இந்த பஞ்சமி நாளில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியே நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு வசம்புன்னு சொல்லாதீங்க, பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பேர் சொல்லாததுன்னு சொல்லுங்கள். அவங்க புரிஞ்சுக்கிட்டு எடுத்து தருவாங்க. ஒரு 20 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னாவே அவங்களே வந்து நிறைய வந்து தருவாங்க. நீங்கள் வந்து பேரம்லாம் பேசாம தான் இதை வந்து வாங்கணும். அவங்களும் பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு வந்து விற்க மாட்டாங்க. அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு அவங்க சொல்கிற விலைக்கே வாங்கிட்டு வரலாம். இது நம்முடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு நிச்சயம் வந்து ஐஸ்வர்யம் வந்து பெருகும். இப்போ இதை வந்து ஒரு சிறு துண்டு உடச்சி நீங்கள் அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கீங்களோ நெய் ஊற்றி வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடுங்க. இந்த விளக்கு நல்லா அந்த எண்ணெய் நெய் எல்லாம் தீர்ந்த பிறகு அது குளிரும் இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு பூவின் காம்பு வச்சு குளிர வச்சுட்டு இந்த விளக்குல போட்ட இந்த வசம்பை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த வசம்பு தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சாதாரண நாட்களில் ஏற்றும் போது அற்புதமான பணவரவை தரும். அதுவும் வாராகி அன்னைக்கு உரிய இந்த பஞ்சமி திதியில் ஏற்றும் போது அதிரடியான பணவரவை ஈர்த்து தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அடுத்து நம்ம வாராகி அம்மனுடைய சிலை வச்சிருந்தாலும் சரி, படம் வச்சிருந்தாலும் சரி, இல்லை விளக்கு வச்சிருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட மாலை வந்து போடணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை தான். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது. மேலும் இன்றைய நாளானது புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஒரு நாள், அவருக்கு பிரியமானதுன்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காய் தான். அதனால பணவசியத்தை தரக்கூடிய ஜனவசியத்தை தரக்கூடிய இந்த ஏலக்காயை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த ஏலக்காயை நீங்கள் முதல்லையே வந்துட்டு பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு 2 நிமிடம் மட்டும் ஊற வச்சுருங்க. இப்போ உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சும்மா வந்து தண்ணீரில் கழுவுனீங்க அப்படின்னா கூட போதும். இருந்தாலும் பன்னீரில் நனைக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஊற வச்சுட்டு அதன் பிறகு இதை நீங்கள் நல்லா ஒரு காட்டன் கிளாத்து வச்சு லைட்டாக வந்து ஒத்தி எடுத்துருங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஒரு ஊசி கொண்டு நூலில் வந்து கோருங்க. இந்த நூலானது பச்சை நிறத்துலேயோ அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கிறதோ ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட அந்த கலரில் நூல் இல்லைங்கும் போது நீங்கள் வெள்ளை நிற நூலே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து கோருங்க. எத்தனை ஏலக்காய் கோர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏலக்காய் நீங்கள் கோர்த்தீங்க அப்படின்னாவே போதும். நல்ல இடைவெளி விட்டு ஒரு 5 ஏலக்காய் நீங்கள் கோர்த்தீங்கன்னா போதும். இப்போ இதை வந்து நீங்கள் விளக்கு சுற்றியோ இல்லை வாராகியம்மன் சிலைக்கோ இல்லை படத்திற்கோ வந்துட்டு நீங்கள் அணிவிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி தீபமும் ஏற்றிட்டு இந்த மாலையும் போட்டுட்டு நீங்கள் வாராகி அம்மனுக்குரிய மந்திரங்கள் சொல்கிறது, அர்ச்சனை சொல்வது, இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மாலையானது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே அன்னையினுடைய கழுத்திலேயே இருக்கட்டும். அதாவது அடுத்த மாதம் தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த மாலை கழட்டி நீங்கள் ஓடுகின்ற தண்ணீரில் விடுறதோ அல்லது கால்படாத இடத்துல தூக்கி போடுறது, மரம் செடி கொடிகளுக்கு அடியில் போடுறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு தூக்கி எறிவதற்கு மனசு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மண்ணகல் வச்சு அதில் வந்து சூடம் காட்டுறது கற்பூரம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கற்பூரம் காட்டி அதில் வந்து இந்த ஏலக்காயும் போட்டு எரித்து அந்த புகையை வந்துட்டு நீங்கள் வீடு முழுவதும் காட்டலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து உருவாகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியும் கூட பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் முக்கியமான விஷயங்கள் பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.